வணக்கம், Galaxy export zone, உங்கள் கிருஷ்ணன். மண்புழு உரம் ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான விவரங்கள் எங்களுடைய Galaxy export zone YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மண்புழு உரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து மதுரை, விழுப்புரம், திண்டுக்கல், திருச்சி, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல இருந்து அதிகமாக உற்பத்தி பண்றாங்க. வெளிநாடுகளுக்கு export பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண்புழு உரம் எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா Mexico, U S A, U A E, South Africa, Qatar, South Korea, Malaysia, Singapore, மாலத்தீவு இந்த நாடுகள் அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து மண்புழு உரம் import பண்றாங்க. எதற்காக வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றதுக்கு, ஹார்டிகல்ச்சர்ஸ், ஹோம் கார்டன் பண்றதுக்கு, லேண்ட்ஸ்கேப்பிங் பண்றதுக்கு அதிகமாக import பண்றாங்க. மண்புழு உரத்தை பொறுத்தளவுல நீங்க பல மதிப்பு கூட்டியும் நீங்க export பண்ண முடியும். பல விதமான பேக்கேஜிங்லையும் நீங்க அனுப்ப முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது லைசன்ஸ் ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.